எங்க
வந்திருக்கிறது யார் தெரியுமா? பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளையோட புள்ள, பத்து லட்சம் ரூபாய்க்கு அதிபதி.
வாங்கோ வாங்கோ, எப்ப வந்தீங்க? ஏன் ஓடுறீங்க?
ஆண்டாளு ஆண்டாளு, அவனை விட்டுரு அவனை விட்டுரு, அது ஒரு சங்கோச்ச பேர்வழி.
மாயாண்டி ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, கவனி.
வந்துடுறா வந்துடுறா.
என்னப்பா ஏன் பாய போடுறீங்க?
வந்து ரெண்டு பேரையும் கவனி சொன்னீங்களே.
ஐ கோன் பா, ரெண்டு பேருக்கும் போன் விட்டா பீடா கொண்டு வர சொல்றேன். போ வாங்கோ உட்காருங்க.
ஆண்டாளு, நீ எதை பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் விவரமா பேசிடு.
என்னப்பா
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் இவன் வந்தது கிடையாது.
சங்கரு, சௌக்கியமா இருக்கிறியா? ரொம்ப நாளாச்சு உன்னை கண்ணுல பார்த்து, இப்போதான் வந்திருக்கிறேன். எங்க வந்து டிராமா நடத்த போறியா, டான்ஸ் நடத்த போறியா? இது பாரு, ரெக்கார்டு டான்ஸுக்கு மட்டும் நான் வரமாட்டேன். அங்கங்க பிடிக்கிறாங்க போலீஸ்.
ஓஹோ,
மாயாண்டி குடு குடு பண்ணிவிட்டா குடு,
என்னம்மா கொண்டாடுறதுல குடு குடுன்னா சாப்பிடுங்க.
எடுத்துக்கங்க.
சாப்பிட்றா
சங்கரு, அவங்களை பயப்படாம சாப்பிட சொல்லு.
சாப்பிடுறா.
பீடா சாப்பிடுங்க.
ஆண்டாளு, நான் வந்த வேலை என்னன்னா, நீ ஒருத்தருக்கு காதல் கடிதம் எழுதணும்.
என்னப்பா இது லெட்டர்ல காதல்? அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது.
ஐயோ, உன்னை உண்மையிலேயே காதல் பண்ண சொல்றேன். காதல் பண்ற மாதிரி ஒரு லெட்டர் தானே எழுத சொல்றேன். அதுக்கு அங்கிருந்து பதில் வரும், அதை எங்கிட்ட கொடுத்துடணும், அவ்வளவுதான்.
என்னப்பா இது புதுசா இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம்.
ஆண்டாளு, ஃப்ரெண்டுக்கு இந்த உதவி கூட செய்யக்கூடாதா?
ஏமா இவ்வளவு பழகின ஆளு கேட்கிறாரு, இந்த உதவி கூடமா நாம செய்யக்கூடாது? ஆமா, இதுக்கு எவ்வளவு பணம் கொடுப்ப?
இதுக்குமா ரேட்டு?
பின்னே ரேட் இல்லாம நான் நடிக்க மாட்டேன்.
உன்னை என்ன டிராமாவில நடிக்க சொல்றேன்?
இதுவும் ஒரு நடிப்பு தானே.
சரி, ஒரு ஐம்பது ரூபா தரேன்.
ஏ கோன் பா, ஐம்பது நம்ம வீட்டு வெத்தலை பாக்கு கூட பத்தாது.
ஏன் உங்க வீட்டுல சமைக்கிறதே இல்லையா?
எங்க அக்கா ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் உனக்கு ஏன் அனாவசியமான பேச்சு? நூறு ரூபாய் இருந்தா பேசு, இல்லைன்னா வந்த வழியை பார்த்துட்டு போ.
போ.
இந்தாங்க கொடுத்துறா, குடுறா நூறு ரூபா.
சரி, இந்த ஆண்டாளு
கொடுங்க கொடுங்க.
இந்த பார், இதுதான் நீ எழுத வேண்டிய லெட்டர். இதுல எழுதியிருக்கிற மாதிரியே உன் கைப்பட எழுதி கையெழுத்த போட்டுரு. இந்த விலாசத்துக்கு அனுப்பிச்சிரு. அங்கிருந்து எப்படியும் பதில் வரும்.
வருமா?
வரும். அப்படி வந்தா அதை எங்க கிட்ட கொடுத்துரு.
வந்தா கொடுக்குது.
அப்ப நான் வரட்டா?
போயிட்டு வாங்க.
சரி. ஏய் ராமு, எனக்கு லேசா தலையை சுத்துதுடா.
எனக்கு சுத்த ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சுடா.
இந்தாப்பா, நீங்க போட்டிருக்கிறதே கிமான் பீடா. பழக்கம் இல்லைன்னா லேசா தலையை சுத்தும்.
ஏண்டா
என்னத்துக்கு போறது, இருந்துட்டு போங்க.
அது வரைக்கும் இங்க இருக்கவா? வாண்டாம் தாயி, நாங்க ஒருத்தனை ஒருத்தன் கை தாங்களா பிடிச்சுக்கிட்டு வீடு போய் சேர்ந்துருவோம்.
போங்க.
வாடா.
இங்க எங்க போறீங்க? சமையல் கட்டுக்கா.
கதவு திறந்திருக்க கூடாத, பூந்துடுவானுங்களே.
இது சமையல் கேட்டா எல்லா நிலப்படியும் ஒரே மாதிரி தெரியுது. பீடா பீடா.
வாடா வாடா, பாத்து பாத்து.
திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்திய மிருதங்கம், திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்திய மிருதங்கம், பிரம்மானந்த ஹரே கஜானன தாண்டவ நிருத்ய ஹரே, கஜானன தாண்டவ நிருத்ய ஹரே.
மகாஜனங்களே, இன்று விஸ்வாமித்திரர் கதையை நான் சொல்ல போறேன். விஸ்வாமித்திரர் யார்? அவர் முன்கோபக்காரர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய தவம் எப்படிப்பட்டது? இன்னைக்கு தலைமை வகித்துள்ளார்களே பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை, அவர்களின் உறுதியை போன்றது. அவர்கள் தலைமையில் கதை சொல்லும் வேறு பெற்றதற்காக நான் பெருமைப்படுகிறேன். பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை போல் உறுதி படைத்த விஸ்வாமித்திரனை மேனகை தன் ஆட்டத்தால் கவர முயற்சிக்கிறார். அவளால் கவர முடியுமா? முடியாதா? முடியும், நிச்சயமாக முடியும். அவள் தேவலோகத்து பெண்ணாயிற்றே.
என் வாழ்க்கையில் உங்களை போன்ற ஒருவருக்கே மாலை சூட்ட வேண்டும், மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் மானசீக காதலி ஆண்டாள்.
என்ன ஆரம்பத்திலே வாழ்க்கை
வீடு அப்படி மோசா. நீங்க தான் குமாரி பார்வதியா?
நான் யார் நீங்க? எங்க வந்திருக்கீங்க?
இவர் வந்து கோல்மால் பிக்சர் முதலாளி சம்பாலால்.
சகலமலகு
நான் வந்து கதாசிரியர் பல்லவராயன், சொந்த ஊர் மாமல்லபுரம்.
அஞ்சாறு ரூபாய்க்கு வாங்கின அணிமாலையா இது?
விலையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
உட்காந்து பேசுவோம்.
நானா மாட்டேங்கிறேன். இது பாருங்க, எங்க கதையில ஒரு கதாநாயகி, அதுக்கு உங்களைத்தான் போடணும்னு சார் ஒத்த காலில் நிக்கிறார்.
இது வரைக்கும் எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
பன்னெண்டரை படம் எடுத்திருக்கிறோம். அஞ்சு படம் வந்து சிங்களம், ஏழு படம் வந்து என்னது
காங்கோ.
மீதி அரைப்படம் என்ன ஆச்சு?
அறுபது லட்சத்துல அம்பிகாபதி ஆரம்பிச்சேன். படம் ஆரம்பிக்கிறப்போ அமராவதிக்கு இடுப்பு ஒடுக்க மாதிரியா இருந்தது. பாதி படத்துல பார்த்தாக்க அரல் மாதிரி ஆயிப்போச்சு. அதனாலதான் உங்களை
புக் பண்ண வந்திருக்கிறார்.
நான் ரொம்ப உயரமா இருக்கேனே.
பரவாயில்லைங்க, என் கதையில கதாநாயகி ஆறு அடி உயரம்
ஐயோ, நான் அஞ்சு அடி தானே இருக்கேன்.
இருக்கட்டுமே, அரை அடிக்கு நாங்க செருப்பு தைக்கிறோம்.
நான் அம்படா ஹரி தைக்கிறோம்.
எப்படியோ பத்மினி மாதிரி எனக்கு ஒரு மார்க்கெட் வந்தா சரி. ஏங்க
நானும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஹவாஜி பத்மினியை வச்சு தமிழ்ல ஒரு கலர்ல ஆட்சி இருக்கணும்னு இருக்கிறேன்.
இதுக்கு முன்ன இந்த பேச்ச எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ஐயோ,
நீ அடிக்கடி பேசாத, படு இழுவ இழுக்கிற கண்டுக்கிடுவா. நான் கூட்டு போறேன்.
ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கிறிய?
அதுல அண்ணன் இல்லைங்க, நான் உங்களுக்கு Dress போடணும்னு சொல்றேன். இவன் பாபா.
அரே சும்மாரா. அது வந்து எங்களுக்குள்ள ஒரு இது, அதாவதுங்க உங்களுக்கு பிராக் போட்டா எப்படி இருக்கும்னு கேட்டாரு, அவ்வளவுதான்.
அம்புடுதானே வாரே.
அடே என்னடா படம் வரைகிற, வந்த வேலையை கவனிடா. அவ போயிட்டா, லெட்டர் தேடுறா.
டிஃபன் காசு கூட இல்லை எப்படிடா?
லெட்டர் தேடினா டிஃபன் உண்டு. என்ன சொல்ற? வா, அங்க போய் தேடு, அங்க போய் தேடு.
ஏன் கீழே படுத்திருக்கிய?
உங்க அழக ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எந்திரிக்கிறது இப்ப எப்படி இருக்கே?
பத்து வயசு குறைஞ்சிருக்கு,
நம்ம அரைச்சது அரைச்சதா?
ஒன்னும் கிடைக்கலப்பா.
என்ன கிடைக்கல?
அப்ப நீங்க ஹெச்சலோட
அட சும்மா அவ போட்டு வந்தாலும் வந்துருவா.
என்ன பேசிக்கிறிய?
அதாவது நீங்க இதுக்கு முந்தி படத்துல நடிச்சிருக்கிறீங்களான்னு அவர் கேட்கிறார்.
உம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல
இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது.
அப்பத்த பக்த மீராங்கிற படத்துல சின்ன மீராவா நடிச்சு
அந்த படத்துல எடுத்த ஏதாவது போட்டோ அச்சு இருக்கிறீங்களா?
ஒரே ஒரு போட்டோ இருந்தது. இதோ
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 அங்க என்ன தேடுறீங்க?
பக்கமீரா பக்கமீரா.
அவங்க என்ன தேடுறாங்க?
பாபா அஷ்டமீரா.
சரி சரி, இதோ போட்டோ கிடைச்சிருச்சுங்க.
அடாடா, போட்டோவிலேயே அழகா இருக்கிறீங்க, நேர்லயே அழகா இருக்கிறீங்க.
அப்ப நாங்க பரப்புறோம், டெய்லர் அனுப்புறோம்.
அட்வான்ஸ்
நீ ஹெய்ச்சலோட தைக்கணும், அதுக்கு கடையில உங்க அளவுக்கு கிடைக்காது. டெய்லரையும் அட்வான்ஸும் ஒரே வண்டியில போட்டு அனுப்புறோம். இத நாம அச்சுக்கிட்டா
ம் வச்சுக்கோங்க.
நாங்க அழகு அழகு.
வந்துடுறா, வந்துரு.
லலிதா, ட்ரெஸ் பண்ணிட்டியா?
அப்பா ஓ
மாப்பிள்ளை வர நேரம் ஆயிட்டுது, சீக்கிரம் எல்லாம் ரெடியா இருக்கணும்.
ஓ ரெடி.
அப்ப நான் ஹோட்டலுக்கு போய் ஸ்வீட் டிஃபனுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜாங்கிரி
ஜாகிரதை. ருப்பைங்க ருப்பைங்க, அங்க என்ன பண்ற? வாடா உள்ள.
மாப்பிள்ளை வந்தாச்சு. அடடே, வாங்க வாங்க.
உட்காருங்க உட்காருங்க. ஆமா, இதுல யார் சொக்கலிங்கம்? நீயா?
அவன் தான் சொக்கலிங்கம்.
அவர்தான் சொக்கலிங்கமா? ஐயோ, பேர் சொல்லக்கூடாது, தப்பு இல்ல. சொக்கலிங்கம்னு நான் சொல்லக்கூடாது.
ஏம்மா, டாக்டரோட பொண்ணா நீ?
லூசு லூசு, டாக்டர் தான் எங்க அப்பா. எங்க அப்பா என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. அம்மா, நீ எங்க இருக்கிற? அங்க போய் உட்காரு. போப்பா. அப்பா வர்ற வரைக்கும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்? நானே பாடிடுறேன். அதான வழக்கம். பாடுட்டா?
பாட கேப்போம்.
சாரி காமா ஐயைய சொல்ல வெக்கமாகுதே, ஐயா மேலே ஆசையாகுதே, பைய பைய நெஞ்சிலக்கம் காட்டுதே, பார்த்துக்கிட்டு நிக்க தோணுதே, ஐயையா அம்மம்மா அப்பப்பப்பா ஐயையை அப்பப்பப்பா ஐயையை அம்மம்மா.
இந்தாப்பா, நீ வேற சேர்ந்துக்கிட்டியா? போதுமா, நிறுத்து நிறுத்து.
பாட்டு எனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கே. அவருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளு.
ஆ, பிடிச்சிருக்கு. எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ இல்லையோ, உனக்கு நல்லா பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மாப்பிள்ளைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாப்பிள்ளையா?
ஆமா, நரைச்சிருந்தாலும் நாதன், மொட்டையா இருந்தாலும் மணாளன். அத்தான் கால்ல விழுந்திருக்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான்.
ஓ, அத்தாங்காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் கேளு, என் காலில் வந்து ஏன் விழுற?
எடுப்பேன் எடுப்பேன், இனிமே நீங்க தான் எனக்கு அத்தான்.
ஐயோ, எங்கடா என்ன இழுத்துக்கிட்டு வந்த பாவி?
அதுதானே எனக்கும் புரியல. இது டாக்டர் பொண்ணு இல்ல, ஏதோ வைத்தியத்துக்கு வந்தது. பைத்தியம் பைத்தியம்.
லூசு லூசு, நீ தான் பைத்தியம். என்ன
சும்மா
என்ன கலாட்டாங்க?
நான் ஐயா, அப்பா, இது பாருங்க, இதான் எங்க அப்பா, உங்க மாமனாரு. அப்பா, நீங்க வரதுக்கு முன்னால நானே எல்லாம் பாடி முடிச்சுட்டேன். அவருக்கு பிடிச்சிருச்சு.
என்ன பாடின?
ஐயா ஐயா சொல்ல வெக்கம் ஆகுது. ஐயோ, மாப்பிளைக்கு முன்னால வெக்கப்படுத்தான் மறந்துட்டேன். இப்ப வெக்கப்படுறேன்.
நல்லா வைக்கப்படுறேன். சும்மா இரும்பா. டாக்டர் சார், நல்ல நேரத்துல வந்தீங்க. இவன் என் ஃப்ரெண்டு சொக்கலிங்கம்னு பேரு. சதா குடிச்சு கெட்டு போறான். உங்கள்கிட்ட திருத்தம்னு சொல்லி கூட்டு வந்தேன். இந்த பொண்ணு என்னடானா நானே மணாளன்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணுது.
லலிதா, என்னம்மா இதெல்லாம்
என்ன பண்ணீங்க? நீங்க தானே சொக்கலிங்கம் பொண்ணு பார்க்க வருவாருன்னு சொன்னீங்க.
கருமம்? அந்த சொக்கலிங்க வேற சொக்கலிங்க.
டாக்டர் சார்
வாங்க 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 மாப்பிள்ள வாங்க. லலிதா, இவர் தான் மாப்பிள்ளை சொக்கலிங்கம்.
நான் யாரையும் பார்க்க மாட்டேன். இதோ இந்த நரசத்துல தான் என் மாப்பிள்ளை.
என்ன அதெல்லாம்?
தமிழ் பண்பாடு.
கொன்னு போடுவேன். நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
ஒரு தப்பு நடக்கல அப்பா. ஒருத்தர் மனசால வரிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் எப்படி மாப்பிள்ளையா ஏத்துக்கிறது? நான் கண்ணகி வழியில வந்தவன்.
மதுரை வழியா வந்தியா? ஐயோ,
அப்பா, இவங்க வேணும் நம்மள கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறாங்க. வாங்கப்பா போலாம். டேய் சொக்கலிங்கம், வச்சுடா போலாம்.
ஐயோ, அத்தா, அத்தா, என்னை விட்டுட்டு போகாதீங்க.
லலிதா, விடுங்க விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, கையை விடுங்க.
லலிதா, லலிதா,
என்ன லலிதா, எடுத்தேன்னா என் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டு எங்க அப்பா நானே வளர்க்க மாட்டேன். ஒன்றரை கண்ணு சோடா கண்ணாடி
ஐயோ லலிதா, அவ குடியாரம்மா.
இருந்தா பரவாயில்ல, நான் அவரோட குடியும் குடுத்தனமா வாழத்தான் போறேன், நீ பார்க்கத்தான் போறேன். நான் இப்பவே பின்னாலேயே போய் வீடு தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.
என்னப்பா கான்ட்ராக்ட் நம்மளுக்கு சித்தி வேஷம் கொடுக்குது. நீ ஒழுங்கா ஊரு போய் சேர மாட்ட போ.
ஆண்டாளு, நான் என்ன அப்படி தாத்தா அப்பா பேசிட்டேன்.
நீ படம் எடுக்க போற?
காக்கா ஹலர்ல
நீ படம் எடுத்து பாலா போன போ.
நான் எடுத்துக்கா ஆட்டுறா ஐயா பாரு.
அப்ப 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 உட்காருங்க. அப்ப என்ன அப்பாட்டா, அவர் இப்பதான் ஊருக்கு போய் வீடெல்லாம் வித்து கொண்டாந்து படம் எடுக்கிறேன்னு சொல்றாரு. கெடுத்துருவ போல் இருக்க. பேசாம இரு.
ஆண்டாளம்மா,
ஆண்டாளம்மா,
இது பாரு, அம்மா அம்மான்னு கூப்பிட்ட மூஞ்சில இடிப்பேன்.
பின்ன எப்படிங்க கூப்பிடுறது?
ஏ கோன் பா, பேர் இல்ல ஆண்டாள்னு கூப்பிடு.
ஓ குமாரிய முன்னால போடு, அவன் தன்னால குறையும்.
தம்பி வா. அப்ப நான் சொல்லல இந்த ஐம்பதனாயிரம்
இந்த நான் நான் ஹாய் மாறி வந்தான் நீ.
அவ்வளவு நன்றி உள்ளவர்னு சொன்னேன்.
இந்த தம்பி எனக்கு அண்ணாலேயே தெரியுமே.
தம்பி அப்போதான் சினிமா படம் எடுக்க போறாங்க.
சார், உங்க படத்தில் நடிக்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
என்னங்கப்பா இது, கீழே உட்காந்து தரைய அசிங்கம் பண்றீங்க, பெஞ்சில உட்காருங்க.
நம்ம அதான் இருக்குதுங்களே தம்பி, அதை அப்படியே மாத்தாம இப்படியே மாத்தாம அப்படியே எடுத்தோன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு அரட்டி விரட்டி ஓட்டலாம்.
அதான் ஓடாதுங்களா?
ஹள்ளி விழா வரைக்கும் அதுக்கு பஞ்சமே கிடையாது.
வந்தா தங்க விழாவில தான்
அது கூட ஹாலார்ல ஓடிடுங்க.
கோளாரா ஓடும்.
ஏன் தம்பி, உங்களுக்கு நான் அடிக்க தெரியுமா?
நடிக்க தெரியுமாவா? எனக்கா? கணம் கோட்டார் அவர்களே,
ஏங்க மேல ஹை காட்டுறாரு, ஆடிலியா கோர்ட்டு?
அது சுப்ரீம் கோர்ட்.
அப்ப அங்கேயே காட்டுங்க
சைலன்ஸ். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் இவைகளையெல்லாம் நான் இங்கே மறுக்கப் போகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக.
தம்பி.
உனக்கே இவ்வளவு அக்கறை என்று கேட்கலாம்.
சரி,
பாதிக்கப்பட்டவள் என் தங்கை. ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கு ஓடினாள்.
ராஜா பாத்தீங்களா, தம்பிக்கு உணர்ச்சி வந்து கையை தூக்குனான்னா மடக்கவே மாட்டான்.
என் நடிப்பு எப்படிங்க?
கிராமத்துல எடுபடும், டவுன்ல கொஞ்சம் கஷ்டப்படும்.
இப்ப ஏங்க நமக்கு டவுனை பத்தி வந்தவாசி தானே, வந்தவாசி.